ஆஹ் நல்ல வேளை படம் ஆரம்பிக்கல, முன்னாடியே வந்துட்டோம். டேய் சின்னசாமி, டேய் முருகேசா, நீ என்னடா இங்க? அது ஒண்ணு இல்லடா, பேரம்பத்தியோட படம் பார்க்கலான்னு வந்தோம், அதான். ஓ சரி சரி. ஆனா சுந்தர்சி சுந்தர்சி தான்டா, கமர்ஷியல் கிங்கு. படம் பிளாக் பஸ்டரு. நீ வேணா பாரு, அரண்மனை டுவெண்ட்டி ஃபைவ் தான் தமிழ் சினிமாவே தூக்கி நிறுத்த போகுது. அப்படியா சொல்ற? படம் ஏற்கனவே பார்த்துட்ட போல. ஆஹ் இல்ல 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 இல்ல, இதுல என்ன பெரிய கதை இருக்க போகுது? சுந்தர்சி மெட்ராஸ் அட்வொகேட்டா இருப்பாரு. அவர் தங்கச்சியை ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஊர்ல திருவிழா வரும். திருவிழா அப்ப பேய் வரும். ஒண்ணு பேய் வந்து தங்கச்சியை பயமுறுத்தும், இல்ல தங்கச்சி பேயா மாதிரி எல்லாரும் பயமுறுத்தும். அதை கண்டுபிடிக்க இவரு வருவாரு. இவரும் அவங்க ஒய்ஃப் புஷ்பும் சேர்ந்து கடைசி சாமி பாட்டை போட்டு அந்த பேயை ஓட்டுவாங்க. எல்லாம் மாறிடுச்சு, இது மட்டும் இன்னும் மாறல. ச்சே, என்ன மனுஷன்ல, முப்பது வருஷம் முன்னாடி எடுத்த கதைய அச்சு புசுறாம அப்படி எடுத்திருக்கானா எவ்வளவு திறமை வேணும். ஆ, முப்பது வருஷம் முன்னாடி எடுத்த கதை இல்ல, முப்பது வருஷமா ஆர்டிஸ்ட மட்டும் மாத்தி மாத்தி எடுக்கிற ஒரே கதை இதுதான். இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமே ஏன்டா படம் பார்க்க வந்த? படத்தோட லாஸ்ட்ல அந்த பாட்டு பேயோட, அதுக்குதான் நானும் தான்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
எனக்கு அந்த.